இன்று கந்தசஷ்டி விரதத்தின் நிறைவு நாள், அதாவது 7ஆம் நாள். எந்த நேரத்தில் வழிபாடுகளை செய்ய வேண்டும், விரதம் பூர்த்தி செய்வது எப்படி என்று இந்த பதிவில் பார்ப்போம். முருகப்பெருமான் 6ஆம் நாள் மாலையில் சூரனை சம்ஹாரம் செய்கிறார். சூரசம்ஹாரம் முடிந்த அடுத்த நாளான 7ஆம் நாள் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானையுடன் Thirukalyanam நடைபெறுகிறது. Thirukalyanam நடந்த பின்பே முருகப்பெருமான் தனது முழுமையான ரூபத்தை அடைகிறார். அதன் காரணமாகவே சஷ்டி விரதம் 7வது நாள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுகின்றனர். Thirukalyanam ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு நேரத்தில் நடைபெறும். நீங்கள் செல்லும் கோவிலில் நடைபெறும் திருக்கல்யாணத்தை பார்த்த பின்பு உங்கள் விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று Thirukalyanam பார்க்க இயலாதவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதத்தின் கடைசி நாளில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக தயிர் சாதமும் சர்க்கரை பொங்கலும் படைத்து வணங்க வேண்டும். சட்கோண கோலமிட்டு அதில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட வேண்டும். இன்று படிக்க வேண்டிய திருப்புகழ் சகல செல்வ யோகங்களையும் தரக்கூடிய சரண கமலாலயத்தை என்ற திருப்புகழை பாராயணம் செய்ய வேண்டும். காப்பு கட்டியிருப்பவர்கள் விரதத்தை முடித்தவுடன் காப்பு கயிற்றை கலற்றி அகற்றிவிட வேண்டும். விரதம் இருந்த அத்தனை முருக பக்தர்களுக்கும் முருகப்பெருமானின் பரிபூரண ஆசி கிடைக்க வேண்டும் என்று Aanmeegam Media சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். ஓம்சரவணபவ.